அபிஷேகம் என்பதோ அந்நிய பாஷை என்பது நீங்கள் நினைப்பதில்லை. அபிஷேகம் என்பது தேவன் கொடுப்பது. தேவன் கொடுக்காம அபிஷேகம் வருமா? தேவனிடத்திலிருந்து பெறுவதுதான் அபிஷேகமா இருக்கும். இன்னைக்கு சபையில 100 பேர் இருந்தா 100 பேரும் பேசுறானே, 100 பேரும் பேசுறான். வெளியே போனா கேளு அதே பேசுவான். திருப்பி அதே சபையில போய் அதே லிரிக்ஸ் அப்படியே பேசுவான். பாவம், உங்களுக்கெல்லாம் அந்நிய பாஷை தெரியாது, உங்களை பார்த்தா எனக்கு பரிதாபமா தான் இருக்கு. தெரியாது, என்ன பண்றது, நம்ம பேசி பழக்கப்படலை, அப்படிதானே? ஆனா கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. நம்ம பாஸ்டர் என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கலாம், எப்படி அந்நிய பாஷை பேசுவது அப்படின்னு சொல்லிக் கொடுக்கலாம். இதெல்லாம் தர்க்கிக்கிற போது இன்னும் சிரிப்பா இருக்கும். நம்மால் என்ன நினைச்சுக்கிட்டான், பரிசுத்தாவி வந்தால் நான் அந்நிய பாஷை பேசுவேன். அவன் ஒரு மொழி பேசுறான், பூமியில எங்கேயுமே இல்லை. சர்ச் பண்ணி பாருங்க, அந்த மொழிக்கு ஒரு பேரே இல்லை, அப்படி ஒரு மொழி பேசுறான். ஆனா இங்க என்ன ஒரு சிக்கல்னா, ஒரு சபை ஒரு அந்நிய பாஷையை பேசுது, இன்னொரு சபை இன்னொரு அந்நிய பாஷையை பேசுது. ஆனா அந்த பாஷை என்னன்னு எவனுக்குமே புரிய மாட்டேங்குது. ஆனா பைபிள் சொல்லுது, நீ அந்நிய பாஷை பேசினால் அதற்கான விளக்கத்தை சொல்ல வேண்டும் என்று சொல்லுது. இன்னைக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அந்நிய பாஷை பேசுறவன் தான் எவனும் இல்லை, அங்கதான் பிரச்சனை. இப்போ உதாரணத்துக்கு யோசிங்களேன், நம்ம சபையில இல்ல நம்மளே ஒரு கூட்டத்துக்கு போறோம், அங்க பயங்கரமா அந்நிய பாஷை பேசுறாங்க. அப்படியே மைக் எடுத்து நீட்டிட்டு நீங்கள் பேசுனதற்கு அர்த்தத்தை சொல்லுங்கள் அப்படின்னா முடிஞ்சா இல்லையா? முடிஞ்சு போச்சு. அப்புறம் அந்நிய பாஷை பேசுவான். பைபிள் வசனத்தை எடுத்து நீங்கள் அந்நிய பாஷை பேசினால் விளக்கம் சொல்ல வேணும்னு பைபிள் சொல்லுது. நீங்க ஒரு விளக்கத்தை மட்டும் சொல்லிட்டு போயிருங்களேன். நான் வந்து அவர் பேர் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, அவர் வந்து ஒரு பிள்ளையை மேடையில் அழைச்சு ஆவியில ஜெபிமாங்கிறார் மோகன் சிலாசர். அது சொய் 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 நம்ப மாட்டேங்க, அந்த வீடியோ அப்படியே தான் இருக்கு. சொய் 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 என்னடா சொய் சொய்ன்னு பார்த்தா அந்நிய பாஷையா. டேய் சொய் சொய் எப்படிடா உனக்கு? ஆனா சொய் சொய்ங்கிறது ஒரு சினிமா பாட்டு. இவன் சொய் சொய்ன்னு சொல்லிட்டு என்ன சொல்றான், அந்நிய பாஷைங்கிற. அந்த வீடியோ இருக்கு, நிறைய பேர்ட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளை சொய் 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 சொய்ன்னு சொல்லுது. இவன் பயந்துட்டான், பாஸ்டர் இது பாட்டு கிட்டு பாட போதும் மைக்க பிடிங்கிட்டான். இப்ப அந்நிய பாஷைங்க நிலைமை இப்படிதான் இருக்கு. ஆனால் இதெல்லாம் அபிஷேகம் இல்லை. நீங்கள் உருவாக்கி கொள்வது அபிஷேகம் இல்லை, தேவன் கொடுப்பது தான் அபிஷேகம். தேவன் அப்படி அபிஷேகம் பண்ணி இருக்கிறாரா? பைபிள் அபிஷேகத்தை குறித்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர்த்துவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. 1 சாமுவேல் 16:13 வாசிக்கலாம்.
அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு யாவுடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார். சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான்.
பாருங்க, இப்ப சாமுவேல் அப்படிங்கக்கூடிய ஒருத்தர் இருக்கிறாரு, தாவீதுன்னு ஒருத்தர் இருக்காரு. தாவீது யாரு சொல்லுங்க? தாவீதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே இல்லைங்க. தாவீது ராஜாவா ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இல்லவே இல்லை. ஏதோ ஒரு ஏழை குடியில பிறந்த ஒரு மகன், அவன் ராஜாவாக முடியுமா? முடியாது. ஆனால் கடவுள் எப்பொழுது உங்களிடத்தில் வராரோ உங்களுடைய தகுதிகள் எல்லாம் மாறப்படும். ஒண்ணுமே இல்லாம இருப்பீங்க, எல்லாத்தையும் பெற்று விடுவீங்க. ஏன்? தேவன் உங்களோடு இருக்கிற போது. ஏன்னா பைபிள் சொல்லுது, அவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார்.